ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்திரிகா. கஜானனம் போதகணாதி சேவிதம் கவித்த ஜம்போ பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். சூரிய சோம அங்காரக புத குரு சுக்ர சனிபியஷ்ச ராகவே கேதவே நமோ நமஹா. உலகெங்கும் வாழக்கூடிய நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். இந்த வருடத்திலே நாம் பார்க்கக்கூடிய முதல் பயிற்சி என்று சொல்லக்கூடிய சனி மகா பயிற்சி. இந்த எல்லா கிரக பயிற்சிகளும் உண்டு. இதில் சனி மகா பயிற்சி அப்படின்னு சொல்லும்போது மட்டும் வந்து பார்த்திங்கன்னா நிறையா தாக்கங்கள் உண்டு, நிறையா ப்ளஸ் மைனஸ் நிறையா உண்டு. sani peyarchi அப்படின்னு சொன்னால் ஒவ்வொருத்தரும் நம்ம ஒரு ஒரு ராசியில் பிறந்திருப்போம். இருபத்தி ஏழு நட்சத்திரம், பன்னிரெண்டு ராசிகள். ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு நட்சத்திரம் ராசியில் நம்ம பிறந்திருப்போம். நம்ம சுய ஜாதகப்படி நம்மளுடைய சனி பகவான் நம்ம சுய ஜாதகத்தில் எந்த இடத்துல இருக்காரோ அதற்கு தகுந்தாற் போல நல்ல பலன்களை நமக்கு கொடுப்பார். சனி நமக்கு இருக்கக்கூடிய ஸ்தானம் உச்சம், ஆட்சி, நீச்சம், பகை, நட்பு அப்படின்னு சமம், இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் இருக்குது. அதற்கு தகுந்தாற்போல் நமக்கு நிறையா பலன்கள் உண்டு. அப்போ இந்த sani peyarchi அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த வருஷத்தில் திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் இருபத்தி ஒன்பதாம் தேதி மூன்றாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரவு ஒன்பத்து ஒன்பது நாற்பத்தி நாலு மணிக்கு ச சனி மகா பயிற்சி என்று சொல்லக்கூடிய புரட்டாதி நட்சத்திரம் கும்பராசியிலிருந்து புரட்டாதி நட்சத்திரம் நாலாம் பாதம் மீனராசிக்கு பிரவேசிக்கிறார். ஸோ அப்போ மீனராசிக்கு பிரவேசிக்கும் பொழுது மீனராசிக்கு ஜென்ம சனியானது வருகிறது. அப்போ பூரட்டாதி நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம் இந்த மூணு ராசிக்குமே ஜென்ம சனியாக வருகிறார். ராசிக்கு ஜென்ம சனியாக வருகிறார். அப்போ இந்த மூணு நட்சத்திரக்காரர்கள் எப்படி இருக்க வேண்டும், பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும், இவங்க என்னென்னலாம் செய்யணும் செய்யக்கூடாது. முக்கியமாக பன்னிரெண்டு ராசிகளுக்குமே இந்தந்த கோவிலுக்கு போனால் நல்லது அப்படின்னு சொல்லி கிர அந்த கிரகங்களை ஆராய்ந்து அந்தந்த ஒரு தனித்தனியாக ஒரு ஒரு கோவில் சொல்லியிருக்கேன். அந்தந்த ஸ்தலத்துக்கு போனோம் அப்படின்னு சொன்னால் ரொம்ப விசேஷமானது. பெயர் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் சனி பகவான். அவர் வந்து பார்த்திங்கன்னா நவகிரகத்தில் எட்டாவது கிரகம். அவருக்கு எட்டு, பதினேழு, இருபத்தி ஆறு என்று சொல்லக்கூடியது. இடம் வந்து பார்த்திங்கன்னா சனி லோகத்திலே இருக்கக்கூடியவர். ஆயுதம் வந்து பார்த்திங்கன்னா தண்டாயுதம் வைத்திருக்கக்கூடியவர். துணைவி அப்படின்னு எடுத்துக்கும் போது மாந்தி தேவி, நீலாதேவி என்று சொல்லக்கூடியது. பெற்றோர்கள் எடுத்துட்டோம்னா சூரிய தேவரும் சாயாதேவியும். அதே போல் சகோதரன் அப்படின்னு எடுத்துட்டோம்னா தபதி, சர்வாணி, அதே போல் யமன், யமுனை, இவங்கெல்லாம் மனு, இவங்கெல்லாம் வந்து சனி பகவானுடைய சகோதரர்கள். குழந்தை அப்படின்னு எடுத்துட்டோன்னே மாந்தி என்று சொல்லக்கூடிய குளிகன். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா சனி பகவானுடைய மிக முக்கியமான சில விஷயங்கள். அப்போ ஒரு ஒரு ஸ்தானத்துக்கும் வரும்போது நமக்கு எப்படி இருப்பார்? பொதுவாக வந்து சனி பகவான் அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் ஒரு ராசியில் ஒரு இப்போ இன்னைக்கு வந்து மீன ராசியில் இன்னைக்கு ஜென்ம சனியாக வராருன்னு சொன்னால், இப்போ மீன ராசியிலேருந்து இப்போ அடுத்து மேஷ ராசிக்கு வராருன்னு வச்சுக்கோங்களேன், திரும்ப அந்த ஸ்தானத்துக்கு வரும்பொழுது முப்பது வருஷம் ஆகும். அதனால தான் முப்பது வருஷம் வரைக்கும் வாழ்ந்தவனும் இல்லை, முப்பது வருஷம் வரைக்கும் விழுந்தவனும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஏழரை சனி அப்படின்னு சொல்லுவாங்க. ஏழரை சனி அப்படின்னு சொல்லும்போது பொங்கு சனி ரெண்டரை வருஷம், மங்கு சனி ரெண்டரை வருஷம், பாத சனி மூன்றரை வருஷம். இந்த பாத சனியோட இந்த ரெண்டரை வருஷம் சனி பகவான் விட்டு போடு. பொங்கு சனி, மங்கு சனி, பாத சனியாக விட்டு போகிறது. அதனால தான் ஏழரை சனி அப்படின்னு சொல்கிறாங்க. மற்ற கிரகங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா வருஷத்தில் ஒரு நாள், ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை, மாதத்தில் ஒரு தடவை, ரெண்டே கால் நாளுக்கு ஒரு தடவை கிரகங்கள் மாறும். ஆனால் சனி பகவான் அப்படி கிடையாது, மெதுவாக தான் வருவார். மந்தகாரகன்னு பேர். ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு வரத்துக்கு ரெண்டரை வருஷம் ஆகும். வந்து உட்கார்ந்தாலும் ஸ்ட்ராங்காக உட்காருவார். சனி கொடுக்க யாருக்கு எடுக்க, சனி பகவான் மாதிரி கொடுக்கறவரும் கிடையாது, கெடுக்கிறவரும் கிடையாது. சரியான நீதிமான் யாருன்னு கேட்டால் அவர் தான், நேரம் பார்த்து செய்யக்கூடியவர். இன்றைக்கும் ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கண்ணால் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் தான். இன்றைக்கி கும்பமேளால இன்றைக்கி வந்து இப்போ சாதாரண ஒரு ருத்ராட்சமால ஒரு சாதாரண விற்கக்கூடிய ஒரு பெண் இன்றைக்கி ஒரு பெரிய அளவில் வந்திருக்கா. எதுக்கு அப்படியே வித்துட்டு போயிருக்கலாமே, எதுக்கு ஒரு பெரிய லெவலில் அந்த பொண்ணு வரணும்னு சொல்லுங்கள். அதுதான் நேரம், அந்த சனி பயிற்சி வரக்கூடிய நேரம் அப்படிங்கிறது, அதுதான் அந்த டைம் அப்படிங்கிறது. அப்போது ஒவ்வொரு ராசிக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒவ்வொரு பலன்கள் உண்டு. எந்தெந்த ஸ்தானத்தில் இருக்கார், எந்தெந்த ஸ்தானத்தில் இருந்து என்னென்ன பலன் கொடுக்குறாரு அப்படிங்கிறது மிக முக்கியமானது. எந்தெந்த ஸ்தானத்துக்குள்ள என்னென்ன பலன்களாக வந்து கொடுக்குறார். இப்போ மேஷ ராசிக்கு அப்படின்னு எடுத்துக்கும் போது விரய சனியாக வர்றார், கவனமாக இருக்கணும், விரய சனியாக வர்றார். ரிஷப ராசிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் லாபச்சனியாக வர்றார். மிதுன ராசிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கர்மச்சனியாக வர்றார். கடக ராசிக்கு அப்படின்னு எடுத்துக்கும் போது பாக்கிய சனியாக வர்றார். அதே போல் சிம்ம ராசிக்கு எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் அஷ்டம சனியாக வர்றார். கன்னியா ராசிக்கு எடுத்துட்டோம்னு சொன்னால் கண்ட சனியாக வர்றார். துலா ராசிக்கு ரோக சனியாக வர்றார். இப்போ அதே போல் விருச்சிக ராசிக்கு பஞ்சம சனியாக வர்றார். தனுசு ராசிக்கு அர்த்தாஷ்டம சனியாக வர்றார். மகர ராசிக்கு சகாய சனியாக வர்றார். கும்ப ராசிக்கு பாத சனியாகவும் மீன ராசிக்கு ஜன்ம சனியாகவும் சனி பகவான் பிரவேசிக்கிறார். இதுதான் அந்த அந்த ஸ்தானத்துடைய பலன்கள். அப்போ ஒவ்வொரு இப்போ இப்போ நான் சொல்கிறேன், இப்போ விரயச்சனின்னா விரயச்சனி என்ன பண்ணும் மேஷ ராசிக்கு, அதே போல் ஜென்மசனின்னு மீனராசிக்கு ஜென்மசனின்னா ஜென்மசனி என்ன பண்ணும் அப்படிங்கிறத அடுத்தடுத்து நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். உங்களுக்கு உங்களுடைய சுய ஜாதகப்படி ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் நீங்கள் வந்து உங்களுடைய டேட் ஆஃப் பர்த், டைம் இதெல்லாம் நீங்கள் எனக்கு தனிப்பட்ட முறையில் ஒரு சிறிய கட்டணத்தோடு அனுப்பி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த இதோடைய பரிகாரம் இன்னும் இருக்குது. நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு அதற்கு உண்டான தீர்வு உங்களுக்கு கிடைக்க கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சுவாமி, நான் இதை பற்றின த விஷயம் இன்னும் நான் தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்படுறேன். மேஷராசியை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன், விருச்சிக ராசியை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன், சிம்மராசி பற்றி நான் தெரிஞ்சுக்கணும்னு விஷயம் நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னால் நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கமெண்ட்ஸில் சொல்ல சொல்ல உங்களுக்கு அதற்குண்டான ரிப்ளை உங்களுக்கு வரும். உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணலாம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரில் நீங்கள் எப்போ வேணாலும் நீங்கள் சிறிய கட்டணத்தோடு உங்கள் சுய ஜாதகத்தை தெரிந்து கொண்டு அதற்கேற்றாற்போல் பரிகாரம் நீங்கள் செய்து கொள்ளலாம். சிம்ம ராசி நேயர்களே, சனி மகா பயிற்சி உங்களுக்கு எப்படி இருக்கும்? மகா நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, பூர நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவங்க சிம்மராசி. சிம்மராசி நேயர்களே, முன்கோபம், தனிமையில் இருக்க விருப்பம், ஆவேச குணம், ஆணவம், கர்வம் உண்டு. தங்கள் விருப்பப்படி வாழ வேண்டும் என்ற எண்ணம் அஷ்டமச்சனி. அஷ்டமச்சனியினால இவ்வளோ விஷயங்கள் உண்டு. தன விரயம், காரிய தோல்வி. ஸோ கவனமாக இருங்க. நிறையா நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க, நிறைய விஷயங்கள் நீங்கள் சிம்மராசி பொறுத்தளவுக்கு இப்போல்லாம் நிறையா மீம்ஸ் கூட நிறையா போடுறாங்க, சிம்மராசிக்கு எப்படி இருக்கணும். அதை பார்த்தே உங்களுக்கு பாதி பேருக்கு புரியும்னு நினைக்கிறேன். அதுபோல் தங்கள் விருப்பப்படி வாழ வேண்டும் என்ற எண்ணம், அஷ்டமச்சனி, தன விரயம், காரிய தோல்வி, மனக்கவலை, மனக்குமரல் அதிகமாக உண்டு. கடன் தொல்லை, விபத்து, அதே போல் கண்டம், வீண் வழக்கு, புதிய வழக்கு போன்றவை உண்டு. ரொம்ப தேவையில்லாத விஷயத்தில் போய் மாட்டிட்டீங்கன்னா இன்னும் சில பிரச்சனைகள் தேடி வரும். அதனால் என்ன செய்யணும், எப்படி பண்ணணுங்கிறத சிம்மராசி பொறுத்தளவுக்கு இனி வரக்கூடிய ரெண்டு வருஷம் ரெண்டரை வருஷம் கவனமாக தான் இருக்கணும். நம் இப்போ நீங்கள் கொஞ்சம் பிரச்சனை ஆயிடுத்து அப்படின்னு சொன்னால் கடைசி வரைக்கும் தலை தூக்க முடியாத அளவுக்கு பிரச்சனைகள் வரும். கவனமாக இருங்க. அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் முன்பு வாங்கிய கடன் அடைக்க முடியாமல் மீண்டும் புதிய கடன் வாங்குதல். நான் சொல்கிற ஒவ்வொரு வரியும் நல்லா நோட் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. புதிய முயற்சி கை கொடுக்கும். அஷ்டமச்சனி, புதிய நண்பர்களை நம்பி ஏமாற வேண்டாம். தினக்கூலி தின வருமானம் குறையும். எதிர்பாராத செலவு, பணியிடை மாற்றம், பணப்பற்றாக்குறை உண்டு. எதிர்பாராத செலவு, பண பண விஷயத்தில் பணம் தொலைஞ்சு போகிறது, பணம் கொடுத்து வராமல் இருக்கிறது, இதெல்லாம் நிறையா உண்டு. அதே போல் ல லஞ்சம் வாங்கி பணம் தெரியாமல் வாங்கி மாட்டிண்டு, திருடி மாட்டிண்டு இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வரும். கவனமாக இருங்க. தொழில் நஷ்டம் ஏற்படும். நல்லது கெட்டது மாறி மாறி வரும். வாங்கிய கடன் அடைக்க முடியாமல் கூட வட்டி கூட கொடுக்க முடியாத அளவுக்கு சிரமப்படுவீர்கள். கோவில் பூஜை பரிகாரம், வேற எங்கேயாவது போகலாமா, வேற எங்கே போகலாமா, திக்கற்றவனுக்கு தெய்வமே துணைங்கிற மாதிரி எங்கே போகலாமா, என்ன செய்யலாமா அப்படிங்கிற மாதிரி பித்து பிடிச்ச மாதிரி இருக்கும் சில விஷயங்கள் நம்ம செய்யறதுக்கு முன்னாடி. ஸோ கவனமாக இருக்கும். சொத்து பிரச்சனைகள் உண்டு. மேலதிகாரிகள் பிரச்சனை உண்டு. ரொம்ப மேலதிகாரிகள்லாம் உங்களுக்கு ரொம்ப ப்ரெஷர் கொடுப்பாங்க. நீங்கள் ஒரு இடத்துல வேலை பார்க்குறீங்க, ஒரு இடத்துல சில விஷயங்கள் பண்ணுறீங்கன்னா மேலதிகாரிகளோட ப்ரெஷர் அதிகமாக இருக்கும். வீட்டுக்கு வந்தால் வீட்டில் ஒரு ஒரு விதத்தில் நிம்மதி இருக்காது. ஏதாவது குழந்தைகளுக்கு ஏதாவது ஒரு செலவு மேலே செலவு வரும், ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வரும். அந்த இடத்துல மன நிம்மதி, மன மன நிம்மதி குறைவு, மன கலகம்ங்கிறது அதிகமாக இருக்கும். ரொம்ப கவனமாக இருக்கணும். எந்த ஒரு விஷயத்துலையுமே சரி யோசித்து நிதானித்து ஒரு ஒரு சில விஷயங்கள் செய்யணும். இது நடுவில் மாமியார் குடும்பத்தில் இருக்காங்க, மாமியார் மருமகள் இருக்காங்க அப்படின்னு சொன்னால் வீண் வாக்குவாதங்கள், இதனால் சின்ன சின்ன சண்டைகள், இதனால் மாமியார் கோச்சுட்டு எங்கனா போகிறது, அவங்க எங்கனா பெரியவங்க எங்கனா கோச்சுட்டு எங்கனா கிளம்பிடுவாங்க, நான் எங்கனா கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரியான சில விஷயம் கருத்து வேறுபாடுகள்லாம் வரும். கணவன் மனைவி நிம்மதி குறைவு, இதனால் கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை குறைந்து சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் வந்து மறைஞ்சு இந்த மாதிரியான சூழ்நிலைகள்லாம் எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலைகள் கண்டிப்பாக உண்டு. சிம்மராசி பொறுத்தளவுக்கு எவ்வளவு நிதானமாக கோவப்படாமல் இருக்கீங்களோ அவ்வளோக்குள்ள நல்லது. விட்டு கொடுத்து போங்க, கெட்டு போக மாட்டீங்க. நிறைய நல்ல விஷயங்களை செய்யுங்க. இறை வழிபாடு நிறையா பண்ணுங்க. அதே போல் சில பேர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சொத்து கேட்டு பிரச்சனை தருவார்கள். சில பேர் சொத்து கேட்டு பிரச்சனை பண்ணுவாங்க.
புதுசாக கல்யாணம் பண்ணினவங்க, புள்ள கல்யாணம் பண்ணி ஒரு வருஷம் தான் ஆகுது, ஒன்றரை வருஷம் தான் ஆகுதுன்னு கேட்டால் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டால், தனி கொடுத்தனம் போனாலே ஆச்சுன்னு சொல்லி சண்டை போடுவாங்க. போனாலே ஆச்சு, முடிய அது எந்த மாதமாக இருந்தாலும் சரிங்க, போனாலே ஆச்சு அப்படின்னு சொல்லி டார்ச்சர் பண்ணுவாங்க, பயங்கர டார்ச்சர் பண்ணுவாங்க. ஸோ இதெல்லாம் கண்டிப்பாக உண்டு. அதே போல் சுப செலவு செய்யும், சுப செலவு அதிகமாக வரும். கவனம் இல்லாமல் உங்கள் இஷ்டத்துக்கு இருந்தால் கோர்ட்டு கேஸு சிறை வாசம்ங்கிற அளவுக்கு போகும். ஸோ நான் சொல்கிற ஒவ்வொரு வரியும் கரெக்டாக நோட் டவுன் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் வளர்ச்சியை தடுத்து விடுவார்கள், கவனமாக இருக்கணும். தெய்வ வழிபாடு செய்ய வேண்டும். தந்தை மகன் உறவில் விரிசல் உண்டு, கல்வி தடை உண்டு, அதே போல் உத்தியோக தடை உண்டு, விபத்து நோய் கஷ்டம் உண்டு, கவனமாக இருக்கணும். வேறு பெண்ணுடன் சுகம், மனைவிக்கு துரோகம், இதெல்லாம் உண்டு. வே இந்த மாதிரியான சில விஷயங்கள்லாம் உண்டு. வீட்டில் ம கல்யாணம் பண்ணி மனைவி இருப்பாங்க, இருந்துமே ஏதாவது ஒரு இந்த மாதிரி அஃபயர் சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து மனைவிக்கு துரோகம், இதனால் தெரிய வந்து சண்டை வந்து வீண் அவமானம் பிரச்சனை, இதெல்லாம் சிம்மராசிக்கு வரும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் அவமானம், பதவி பறிப்பு. அரசியலில் இருக்கிறவங்களுக்கு பதவி பறிப்பு, இழப்புங்கிறத விட பறிப்பு பிடிங்கிட்டுருவாங்க, நீ இந்த பதவியில் இருக்க வேண்டாம், நீ கிளம்பு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துடும். அதே போல் வந்து மாணவ மாணவிகள் படிப்பில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே போல் ஷேர் மார்க்கெட்லலாம் கவனமாக இருங்க. விவாகரத்தெல்லாம் வரும். ரெண்டாம் கல்யாணத்துக்கெல்லாம் சில விஷயங்களை யோசித்து செய்யுங்க. சொந்த தொழிலெலாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பாதிப்பு இல்லாமல் ஓரளவுக்கு கொஞ்சம் கொண்டு போவீங்க. கருப்பு சிகப்பு கரு நீளம் ஆகாது. பன்னெண்டு வாரம் நெய் தீபம் போடுங்க, எள்ளு தீபம் போடுங்க. அதே போல் இரும்பு சட்டி பூசணிக்காய் தானம் கொடுக்கறது நல்லது. முடிஞ்சால் திலஹோமம் செய்கிறது உங்கள் ஜாதகப்படி நல்லது. அறுபது பர்சன்டேஜ் வரைக்கும் தான் நல்லா இருக்குது. அறுபது பர்சன்டேஜுக்கு மேலே சரியா இல்லை. ஸோ மித்த நாற்பது பர்சன்டேஜ்னா நமக்கு எப்படி பிரச்சனைகள் வரும்னு பார்த்துக்கோங்க. ஒரு முறை நீங்கள் செல்ல வேண்டிய ஆலயம் ஒரே ஒரு முறை திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய அங்கு கிழக்கு நோக்கி தனியாக காட்சி தரும் சனி பகவானை வழிபட்டால் சனி தோஷம் விலகும். ஞாபகம் வச்சுக்கோங்க. இது ஒன்று. சப்போஸ் என்னால் அவ்வளோ தூரம் போக முடியலங்க, நான் முன்னாடி வேறு ஏதாவது ஒரு கோவிலுக்கு போகலாமா அப்படின்னு நினச்சிங்கன்னா தஞ்சாவூர் பக்கத்தில் தஞ்சாவூர் குடந்தை மேலக்காவேரி தென் தென்கரையில் ஜெய் ஆஞ்சநேயர் ஆலயம் உள்ளது. அங்கே தீபமேற்றி வழிபாடு செய்தால் சனியுடைய தாக்கம் குறையும். இந்த ரெண்டு கோவில் தான். ஒன்று மேலக்காவேரி, இன்னொன்று வந்து திருச்செந்தூர். இந்த சிம்ம ராசிக்காரர்கள் போக வேண்டிய ஸ்தலம். இதில் நீங்கள் போயிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு சுபமாக இருக்கும். சனி பகவானுடைய பூரண ஆசீர்வாதம் உண்டு. வாழ்க வளமுடன்.